ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா Dalduwa டவுனில் இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா Dalduwa டவுன்லேருந்து பெரண்டி கோவிலுக்கு போக போகிறோம். இந்த பெரண்டி கோவில் வந்து கொழும்புலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது இங்கே Dalduwa டவுனில் இருக்குது. இந்த தல்துவிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் மட்டும் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா அந்த வரலாற்று பழமை வாய்ந்த பெரண்டி கோவிலை நீங்கள் பார்க்கலாம். பெரண்டி கோவிலுக்கு போகிற லொக்கேஷனை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு விடுறேன். நீங்களும் டைம் இருக்கும்போது இந்த பெரண்டி கோவிலுக்கு வந்து ஒருக்கா பாருங்கள்.
இந்த சின்ன ரோட்டில் தான் நாம் பெரண்டி கோவிலுக்கு போகணும். இதை பார்த்தீங்கன்னா வீடுங்களுக்கு இடையில இந்த ரோட் போகுது. இங்கே யாருமே நினைக்க மாட்டாங்க ஒரு வரலாற்று பழமையான ஒரு இடம் இருக்குன்னு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த வீடுகள்லாம் தாண்டி நாம் வந்ததும் இந்த பெரண்டி கோவில் இருக்கிற இட இடத்த நம்ம அடைஞ்சிடலாம். அது முன்னுக்கு ஆட்கள் வர்றதை பார்த்தா தெரியுது நாம் பெரண்டி கோவில் பக்கத்தில் வந்துட்டோம்னு இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பிரம்மாண்ட கற்கள் கொண்டு வந்து இதை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை கட்டுறதுக்காக அஸ்திவாரத்தை இவங்க எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ நாம் இந்த கோவிலோட பிரம்மாண்டத்தை இந்த அஸ்திவாரத்திலே நம்ம தெரிஞ்சிக்கிற மாதிரி இது இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சடி உயரத்துக்கு மேலே அஸ்திவாரம் போட்டு அதுக்கு மேலே தான் இந்த கோவிலையே கட்ட தொடங்கியிருக்காங்க. இருந்தாலும் இந்த கோவிலை செஞ்சு முடிக்க முடியாமலே போயிருச்சு. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா கிறிஸ்துக்கு பின், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு வரையான காலப்பகுதியில் தான் கட்ட தொடங்கி கட்டுமான பணியெலாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த கோவில் கட்டுற பணி இடைநிறுத்தப்பட்டதால் அப்படியே இருந்து இருந்து சிதைவடைஞ்சு புதற்காடாக மாறி போயிருச்சு. பல ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த கோவில் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி கண்டுபிடிச்சப்போ இந்த கோவில் ரொம்பவும் பாதிப்படைஞ்சு போயிட்டு, அதாவது சிதைவடைஞ்சு போய் இருந்திருக்கு. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்டில் பெரிய பெரிய கருங்கற்கள் கொண்டு தான் செய்ய தொடங்கியிருக்காங்க. ஆனால் இது காலப்போக்கில் சிதைவடைஞ்சு போயிட்டதால் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தொல்லியல் திணைக்களத்தால் செங்கல் கொண்டு திரும்பவும் இந்த இடிபாடுகளை மேல் நிர்மாணம் செஞ்சு பழைய தோற்றத்தில் எப்படி அதை செய்ய தொடங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி அமைப்பில் மீண்டும் இதை வச்சுருக்காங்க.
இந்த கோவிலோட அமைப்பை பார்த்தோம்னா ஒரு சைவ கோவிலுக்கான அம்சங்களை கொண்டு இருக்கு. அதாவது விஜயநகர காலத்தோட அந்த பாணியில் இந்த கோவிலை வந்து செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைவ கோவிலுக்கான ஒரு அம்சங்களை கொண்டு இந்த கோவில் காணப்படுது.
இந்த கோவிலை கட்டினதுக்கான காரணம் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ராஜசிங்க மன்னன் வந்து தனது அவங்கள்ட்ட அவரோட ஆட்சி காலத்தில் அதிகமான போரில் ஈடுபட்டிருக்காரு. இதுக்காக அவர் கடைசி காலத்தில் ரொம்பவும் மனசு விரக்தியுற்று அதுக்காக பௌத்த ம மதத்திலேருந்து இந்து மதத்துக்கு மாறியிருக்கார். இந்து மதத்துக்கு மாறின பிறகு நிறைய கோவில் கட்டி அப்படி நிறைய தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு விரும்பினதால் இந்த கோவிலை அவர் கட்ட தொடங்கியிருக்காரு. இப்படி இந்த கோயில் கட்டுனதுக்கான வரலாறு இருக்குது. இந்த கோயில் காளிக்கு பலி கொடுக்கறதுக்காக கட்டப்பட்டதாக ஒரு கருத்தும், இந்த கோயிலை வந்து மாயாதுன்னை அரசன் தான் கட்டுனதாகவும் ஒரு கருத்து நிலவுது. இந்த மாதிரி இந்த கோயிலை பற்றி நிறைய கருத்துக்கள் இங்கே நிலவுறதை நாம் காணக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் இந்த கோயில் வந்து ராஜசிங்க மன்னன் தான் கட்டினார் அப்படிங்கிறது தொல்லியல் திணைக்களத்தால் வழங்கப்பட்ட ஒரு கருத்தாக இருக்குது.